ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நம்மை ஒருவர் ஒருவர் சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சந்திக்க ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். ஆனால் என் பிரச்சனைகள், போராட்டங்கள், கவலைகள் தீராமல் இருக்கிறதே என்று சொல்லி கவலையோடு கூட இருக்கிறீங்களா? வேதமும் அதை தாங்க சொல்கிறது. நீதிமொழிகள் 12:25, மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல்வார்த்தையோ மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லி, இன்றைக்கு உன் கவலையை மாற்றி போடும்படியாக, உன்னுடைய வேதனைகளை மாற்றி போடும்படியாக ஒரு நல்ல வார்த்தையை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார், உனக்கு வைத்திருக்கிறார், எனக்கு வைத்திருக்கிறார். என்ன அந்த நல்ல வார்த்தை? சங்கீதங்களின் புஸ்தகம் 23:6, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடருமா? உன்னுடைய வாழ்க்கையில், உன்னுடைய ஜீவிய காலம் முழுவதிலும் ஆண்டவர் இப்போ தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். உன் கவலைகள் நீங்கும்படியாக சொல்லுகிறார், உன் வேதனை மறையும்படியாக சொல்லுகிறார், உன்னுடைய நெருக்கங்களை கர்த்தர் நீக்கி போடும்படியாக ஒரு விசாலத்தை, ஒரு சமாதானத்தை, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக கர்த்தர் சொல்லுகிறார். உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர செய்வேன் என்று. இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக நன்மையும் கிருபையும் கர்த்தர் நம்மை தொடரும்படியாக ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த DAILY HONEY என்கிற தலைப்பிலே வருகிற JCS ministry இந்த யூடியூப் சேனலை நிறைய பிள்ளைகள் பார்த்து சொல்கிறீங்க, ஆண்டவர் என் கூட தத்ரூபமாய் என் கூட நேருக்கு நேராய் பேசி என்னை பலப்படுத்துகிறார் இந்த டெய்லி ஹனி மூலியமாக என்று சொல்லுகிறீர்கள். இன்றைக்கு அதே தேவன்தான் உங்களுடைய கவலைகளை எல்லாவற்றையும் மாற்றி போட போகிறார். யார் நிமித்த கவலை, எது நிமித்தம் கவலை, எந்த காரியங்கள் நிமித்தம் உனக்கு கவலை, கர்த்தர் அதை எல்லாவற்றையும் மாற்றுவேன் என்று. அதை மாற்றி போட்டுட்டு நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும்படியாக கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். அல்லேலூயா. நன்மை வந்துட்டாலே போதுங்க, அதை காட்டிலும் கிருபை வந்துட்டாலே போதுங்க. அல்லேலூயா. கிருபையும் நன்மையும் நம்மை தொடர ஆண்டவர் நம்ம கூட இருந்து கொண்டிருக்கிறார். அதை தொடர செய்கிறவர் ஜீவனுள்ள தேவன். இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே இந்த நல் வார்த்தையானது உன் கவலை எல்லாவற்றையும் மாற்றி போட போகிறது. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். முற்றிலும் உம்முடைய வல்லமுள்ள கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். தாமே, இன்றைக்கு எங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. ஆண்டவரே, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபையும் தொடரும்படியா உம்முடைய வீட்டிலே நீடித்த நாட்களாக இருக்கும்படியா கர்த்தர் கிருபை செய்திருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படியே கர்த்தர் நன்மை கிருபையும் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி. நாங்கள் பெற்றுக்கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். அப்பா, ஆசீர்வதிங்க, நன்மை கிருபையினால் நிரப்புங்கப்பா. அப்படி ஆண்டவரே, இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார் பரிசுத்தாவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. இதோ ஆண்டவரே, ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்கு, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். நன்மை கிருபையை தொடரட்டும். ஊழியக்காரர் குடும்பத்தில் தொடரட்டும், ஊழியத்தில் சபையிலே தொடரட்டும், சபை மக்களுடைய உள்ளத்தில் ஆண்டவர் இல்லத்திலையும் தொடரட்டும். அப்படியே அந்த டெய்லி அணியை பார்த்து கொண்டிருக்கிற, விசேஷமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசு சுவாமி நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். நன்மை கிருபையும் தொடர கர்த்தர் ஆண்டவரே நீ கிரியை செய்து விட்டதற்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் இருப்பீர்களானால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க. தேவ சமூகத்துக்குள்ளாக இது உங்களுடைய குடும்பத்திற்காக கொடுக்கப்பட்ட ஒரு சேனல். உங்கள் வாழ்க்கையில் நன்மை கிருபையும் தொடர செய்ய போகிற ஒரு சேனல். ஆகையால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.